கள்ளச்சாராய மரணங்கள் தமிழக அரசின் தடுமாற்றத்தால் நிகழ்ந்த பேரவலம். இழப்பீடுகள் எதையும் ஈடுகட்டாது. இசையமைப்பாளர் ஜி.வி.பிரகாஷ் காட்டம். நேற்றைய முன்தினம் kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை அருந்திய பலருக்கும் கண் எரிச்சல், வயிற்று வலி போன்ற உபாதைகள் ஏற்பட்டது. உடனடியாக அவர்கள் அனைவரும் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டனர். சிலரோட நிலைமை ரொம்பவே மோசமடைஞ்சதால புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டனர். அதில் சிலர் சேலம் மருத்துவமனைக்கும் அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த நிலையில தான் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களில் 13 பேர் அடுத்தடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். தற்போது வரை கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 50ஆக உயர்ந்துள்ளது. இந்த நியூஸை நீங்க பார்க்கும்போது அதோட எண்ணிக்கை இன்னமும் அதிகமாக கூடியிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவது ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துட்டு வர்றாங்க. அந்த வகையில திரை பிரபலங்களும் தங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. இது தொடர்பாக இசையமைப்பாளர் ஜி.வி.பிரகாஷ் வெளியிட்டுள்ள பதிவில், காண்போம் நெஞ்சம் கலங்கி பதறுகிறது kallakurichi கள்ளச்சாராய மரணங்கள். தமிழக அரசின் தடுமாற்றத்தால் நிகழ்ந்த பேரவலம். இது நியாயப்படுத்த முடியாத பெரும் குற்றம். இழப்பீடுகள் எதையும் ஈடுகட்டாது. இனி மரணங்கள் நிகழா வண்ணம் தவறு செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என ஜி.வி.பிரகாஷ் அந்த பதிவுல தெரிவிச்சிருக்காரு.